வணக்கம், வாழ்க வளமுடன். ஆன்மீகமும் மருத்துவமும் சில ஆச்சரியமான அதிசயமான சிறப்பு செய்திகளுடன் இப்போ நம்ம பார்க்கும்போது மதுரையில் நம்ம எல்லாருக்கும் தெரியும் மீனாட்சி அம்மன் கோயில். அதை தவிர மதுரையில் பல அதிசயமான கோயில்கள் உண்டு, ஆச்சரியமான கோயில்கள் உண்டுங்கிறத இந்த மாதிரி தொடர் பதிவுகளில் சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். இன்றைக்கும் ஒரு மதுரை கோயில் தான். மதுரைக்கு பக்கத்தில் இருக்கிற மேலூர், அங்கே விரிஞ்சிபுரம்ங்கிற இடத்துல இருக்கிற மார்க்கபந்தீஸ்வரர் கோயில். இந்த கோயில் என்ன அதிசயம் பார்த்தோம்னா, இதோட வெளிப்பிரகாரம் அங்கே ஒரு கல் நடப்பட்டு இருக்கும். அது உச்சியில் ஒரு குச்சை வச்சுருப்பாங்க. இது என்னடா இது என்ன பார்த்தோம்னா, அந்த குச்சியின் நிழல் எந்த இடத்துல படுதுங்கிறத வச்சு மணி என்னங்கிறத சரியாக சொல்ல முடியும் என்று சொல்கிறாங்க. ஏதோ நார்த் இந்தியாவில் ஒரு இடத்துல மணி பார்க்குறதுக்கு இதெல்லாம் அமைப்பெல்லாம் இருக்குன்னு சொல்லி பெருமையாக சொல்லிகிட்டு இருப்பாங்க. நம்ம முன்னோர்கள் அவங்க எல்லாரையும் தூக்கி சாப்பிட்டவங்க. தமிழ்நாட்டில் இல்லாத கட்டிடக்கலையும் வானியல் கலையும் வானியல் அறிவும் வேறு எங்கேயுமே கிடையாதுங்கிறது என்னோட கருத்து. வாழ்க வளமுடன், நலமே சூழ்க.